Hi friends, welcome to T N E-SEVAI channel. இந்த வீடியோவில் நாம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். இருபது ஆண்டு கால கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது. அதாவது தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களின் இருபது ஆண்டு கால கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தின் பலன்களை வழங்கும் உறுதி அளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஓய்வூதிய திட்டத்தில் என்னென்ன முக்கியமான சிறப்பம்சங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு, ஓய்வூதியமின்றி பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு சிறப்பு கருணை ஓய்வூதியம் வழங்கப்படும். அதாவது இப்போ ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன் வாங்காமல் இருக்கக்கூடியவங்களுக்கு கருணை அடிப்படையில் ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், அரசு பணியாளர்களுக்கான திருமண முன்பணம் ரூபாய் பத்தாயிரத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அடுத்தது, ஓய்வூதியதாரர்களுக்கு ஆண்டிற்கு இரண்டு முறை அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க.
இந்த வீடியோக்கான ஃபுல் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல் இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.